கேரளாவின் எழில் கொஞ்சும் Wayanad. ஆனால் இப்படி இருந்த Wayanad தான் தற்போது இப்படி காட்சியளிக்கிறது. வெறும் 4 மணி நேரத்தில் ஒரு பெருமழை கேரளாவின் மிகச்சிறந்த சுற்றுலா தலமான வயநாட்டில் ஏற்படுத்திய கொடூர நிலச்சரிவு காட்சிகள் தான் இவை. மணிக்கு மணி எகிரும் மரண எண்ணிக்கை தேசிய பேரிடர் மீட்பு வீரர்களை திணற வைத்துள்ளது. கேரளாவில் ஏற்பட்டுள்ள இந்த நிலச்சரிவு வயநாட்டை சின்னாபின்னமாக்கியுள்ளது. தூங்கிக் கொண்டிருக்கும் போது அதிகாலையில் ஏற்பட்ட நிலச்சரிவால் நூற்றுக்கணக்கான மக்கள் மண்ணுக்கடியில் புதைந்துள்ளனர். பாலங்கள் துண்டிக்கப்பட்டதால் பல கிராமங்களின் நிலை என்னவென்றே தெரியவில்லை. என்னதான் நடந்தது வயநாட்டில்? மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் ஒரு பகுதியாக உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் Wayanad மலைகளால் சூழப்பட்ட ஒரு மாவட்டம். எனவே பருவமழை காலங்களில் Wayanad அவ்வப்போது நிலச்சரிவால் பாதிக்கப்படுவதுண்டு. கடந்த சில நாட்களாகவே வயநாட்டில் கனமழை பெய்து வந்துள்ளது. இதையடுத்து ஜூலை 30ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை வயநாட்டின் மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. தீவிர கனமழையால் முண்டகை டவுன் பகுதியில் நள்ளிரவு 1 மணியளவில் முதல் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே தயார் நிலையில் இருந்த மீட்புக் குழுவினர் மீட்புப் பணிகளில் களமிறங்கினர். ஆனால் அதிகாலை 4 மணியளவில் முண்டகை டவுன் பகுதிக்கு அருகில் உள்ள சூரல்மலாவில் மற்றொரு நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த பள்ளிக்கூடம், அருகில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளும் நிலச்சரிவில் சிக்கின. இதனால் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தஞ்சமடைந்திருந்த மக்களும் நிலச்சரிவில் சிக்கியுள்ளனர். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே மக்கள் மண்ணுக்குள் புதைய தொடங்கியுள்ளனர். இதனால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. நிலச்சரிவை தொடர்ந்து சூரல்மலாவில் உள்ள ஒரு பாலம் துண்டிக்கப்பட்டதால் இப்பகுதியில் சுமார் 400 குடும்பங்கள் சிக்கி தவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முண்டகை மற்றும் அட்டமலா எனும் பகுதியை இணைக்கும் ஒரே பாலம் இதுவென்பதால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதில் மிகப்பெரிய சவாலை மீட்புக் குழுவினர் எதிர்கொண்டுள்ளனர். தற்போது பேரிடர் மீட்புக் குழுவினர் கயிறு மூலம் ஆற்றை கடந்து காயமடைந்தவர்களை மீட்டு வருகின்றனர். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களில் இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த 70க்கும் மேற்பட்டோருக்கு உள்ளூர் மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மாநில சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். Wayanad மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் மீட்புப் பணிகளில் தாமதம் ஏற்படும் அச்சம் எழுந்துள்ளது. தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் உள்ளூர் அவசரகால மீட்புக் குழுவை சேர்ந்த 250க்கும் மேற்பட்டோர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதலாக ராணுவமும் களமிறங்கியுள்ளது.